இளைஞர்களே, நீங்கள் வந்து எம்ஜி ராமச்சந்திரன் மாதிரி நீங்கள் வந்து வாழ பழகி கொள்ள வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா, எம்ஜி ராமச்சந்திரனுக்கு வந்து லட்சக்கணக்கான துன்பங்களை வந்து கருணாநிதி கொடுத்தார். ஆனால் எல்லாத்துலேயும் எம்ஜிஆர் ஜெயித்தார். சரி, அதை விட்டுருங்க. இப்போது காங்கிரஸில் அவர் இருந்தப்போ வந்து காந்திஜியை ரொம்ப பிடிக்கும் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு. அதே மாதிரி நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களும் காங்கிரஸில் இருந்தவர் தான். பட் அவர் காந்திஜியுடைய அகிம்சை வந்து நேதாஜிக்கு பிடிக்கல. அதனால் அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கட்சியை விட்டு விலக்கி விட்டார் என்று நினைக்கிறேன். யார்? காந்தி. யாரை? நேதாஜியை. உடனே எம்ஜிஆரும் அதில் தானே இருந்தார். எம்ஜிஆருக்கு வந்து நேதாஜியை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து எப்பவுமே அந்த மாதிரி அவர் ஏசுநாதர் மாதிரிலாம் ரெண்டு கண்ணத்தை காட்டுலாம் சொல்லிட்டு இருப்பார். பலார்னு ஓங்கி அறைய சொல்லிடுவார். அந்த மாதிரி. அதனால தான் எம்ஜி ராமச்சந்திரனை போல் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே வந்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய உதவி, அதாவது பாவம் எல்லாரும் அறியாமையில் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் நிறைய கருத்துக்கள் சொல்லணும். உங்கள்கிட்ட ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது, எல்லாரும் அதை நீங்கள் செய்ய வேண்டும். உங்கள் கண்ணெதிர்க்க ஒருத்தன் வந்து தப்பாக போகிறான்னா அவனை நீ போய் ஏய் ஏன்டா அப்படி தப்பு பண்ணுறேன்னா அவன் உன்னை வந்து நீ யார் யா அதெல்லாம் சொல்கிறதுக்கு தான் கேட்பான். நீ யாரா அப்படின்னு அவன் சொல்லி கேட்டான்னா பலாரும் ஓங்கி மூஞ்சி மேலே அறையணும். அவன் பண்ணுற தப்பால் நீயும் பாதிக்கப்படுறல. அவன் கெட்ட பாதையில் போகிறான், எல்லாரும் அதே பாதையில் போகிறான். நல்லவன் வந்து அப்போ அங்கே வந்து என்ன ஆகிடுறான், வேஸ்ட்டாக போயிடுறான்ல. அதனால எல்லோருமே கருத்து சொல்லுங்கள். இந்த அறியாமல் அப்படி பயங்கரமாக இருக்குது, மூட நம்பிக்கை அப்படி இருக்குது. ஸோ இளைஞர்கள் வந்து இதை சரி செய்தால்தான் வருங்காலத்தில் உன் பிள்ளைங்க உன் பேர குழந்தைங்க நல்லாயிருக்கும். அடி அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்.